தேமுதிக அப்படிங்கக்கூடிய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரே கட்சி யாருன்னு சொல்லி கேட்டோம்னா தேமுதிக மட்டும்தான். எம்ஜிஆர் திமுகலேருந்து விலகி வந்து அதிமுக ஆரம்பித்த புதுசில் எப்படி ஒரு இம்பாக்ட் இருந்துச்சோ அதே மாதிரி இம்பாக்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கும் இருந்துச்சு. அப்படி அவர் ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய பின்னணி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் ஏகப்பட்ட புதுமுக இயக்குநர்களுக்கும், புதுமுக நடிகைகளுக்கும், புதுமுக நகைச்சுவை நடிகர்களுக்கும், எத்தனையோ சிறந்த குணச்சித்திர நடிகர்களுக்கும் எத்தனையோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரு வள்ளல் மாதிரி தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். நிஜ வாழ்க்கையிலேயே சினிமா துறையில் ஏகப்பட்ட பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி பொது வாழ்க்கைன்னு வந்தோம்னா இலங்கை தமிழர் பிரச்சனையிலேருந்து எல்லா விஷயத்துக்குமே போராட்டம் பண்ணியிருக்கிறாரு, கடையடைப்பு நடத்திருக்கிறாரு, பேரணி நடத்தியிருக்கிறாரு, கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. சரி, ஓகே. சினிமா துறையில் வேற என்ன பண்ணிருக்கிறாரு? நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்தார். அப்படி நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கும் பொழுது யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடன் சுமை அப்படிங்கிறது நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்துச்சு, நடிகர் சங்கத்துக்கு வந்துச்சு. அப்போ அந்த நடிகர் சங்கத்தோடைய கடனை அடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணார். ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணார். அப்படி முயற்சி பண்ணி அந்த கடனை அடைக்கிறதுக்கோசரம் இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் அனைவரையுமே கூட்டிகிட்டு மலேசியா போயிட்டு அங்கே ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அங்கே இருக்கக்கூடிய மக்களை கூப்பிட்டு அவங்களுக்கு முன்னாடி அந்த கலை நிகழ்ச்சி நடத்தி அந்த காசெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய நடிகர் சங்க நடிகர் சங்கத்துடைய கடன் அடைச்சார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக ஒரு நிஜ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இம்பேக்டாக இருந்தார். அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய விஜய் ஆகட்டும், அஜித் குமார் தலா ஆகட்டும், அப்புறமேட்டு ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேசப்பற்றுள்ள படங்களில் வந்து பெரும்பாலும் நடிக்கிறது கம்மி, ஓகேங்களா? ஆனால் தேசப்பற்றுள்ள படங்களில் நடிக்கிறது யார் யார்? அவர் விஜயகாந்த் சாரும் அப்புறமேட்டு நம்மளுடைய அர்ஜுன் சாரும் தான். இவங்க ரெண்டு பேர் தான் எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ உடையை போட்டுக்கிட்டு ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு நான் வந்து பாகிஸ்தானுக்கு, அவரு அர்ஜுன் சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளை அழிக்கிறேன்னு சொல்லுவார். ஆனால் நம்மளுடைய கேப்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போவார், பாகிஸ்தான் தீவிர இங்கே வர வைப்பார். இப்படி வந்து ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணி நாட்டுக்கு தேசப்பற்றை வளர்த்தணும், நம்ம இந்தியான்ற ஒரு நாட்டுக்குள்ளாடி தான் இருக்கிறோம், இந்த நாட்டுக்கோசரம் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேசப்பற்றை ஊக்குவிக்கக்கூடிய வகையில், தேசப்பற்றை என்கரேஜ் பண்ணுற வகையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா படம் அப்படிங்கிறது நடிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவருக்கான ஒரு ஃபீட்பேக், நல்ல ஃபீட்பேக் அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்துச்சு. சரி, ஓகே. இப்படி படத்தில் நடிக்கும்போது அவரோட ஆக்ஷன் சீக்வன்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டோம்னா அதுவும் பயங்கரமாக தான் இருக்கும். பேக் கிக் அப்படின்னு சொல்லுவாங்க, பின்னாடி திரும்பி உதைக்கிறது, காலை அப்படியே சொல்லிட்டு ஒரு மனுஷன், அது வந்து ஒரு ஸ்டைலாக இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல ஏறி இப்படி எகிரி உதைப்பார் சினிமாவில், அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கேப்டன் விஜயகாந்த். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தேமுதிக அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், தேமுதிக கட்சி. அப்படி அவர் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா, கருணாநிதி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மாற்று சிந்தனை தான் நான் அப்படின்னு சொல்லி வராரு. அப்படி வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான ஓப்பனிங் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அவருக்கான ஓப்பனிங் நல்லா இருக்குது, மக்களுடைய வரவேற்பு இருக்குது, எங்கே போனாலும் அவர் எல்லாருமே விரும்பி வரவேற்கிறாங்க. கட்சிகளுடைய ஒரு சில சலசலப்புகள் இருந்தாலும் அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, திரு கருணாநிதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் கனிமொழிக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, தன்னுடைய மருமகன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, தன்னுடைய பேராண்டி தயாநிதி மாறனுக்கு எம்பி பதவி கொடுத்துருக்காரு, மத்திய அமைச்சராக்கியிருக்கிறாரு, குடும்ப வாரிசுகளை ஜெயிச்ச வாட்டி தான் கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, கட்சி ஆரம்பிச்சு உள்ள என்ட்ரியாகி வந்துட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவி பிரேமலதாவுக்கு கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாரு. தன்னுடைய மச்சான் எல்கே சுதீஷுக்கு கட்சியில் இளைஞரணி பொறுப்பு கொடுத்துட்டாரு, மாநில இளைஞரணி தலைவராக பொறுப்பு கொடுத்துட்டாரு. இவர் வந்து என்ன கட்சியில் ஜாதி, இவர் என்ன கட்சிக்குள்ளாடி குடும்பத்தை வளர்த்துறாரு அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு அப்படிங்கிறது மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களால வைக்கப்பட்டது. பொதுமக்கள் யாரும் வைக்கல, மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களால வைக்கப்பட்டது. அப்புறமேட்டு மக்கள் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் யாரும் பெருசாக எடுத்துக்கல, அதனால என்ன தப்பு, எங்களுக்கு கேப்டன் தான் பெருசுன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்து 2006 எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4 விழுக்காட்டுக்கு மேலே வாக்கு அப்படிங்கிறது வாங்குறாரு. அடுத்த எலெக்ஷனில் 2011 40 சீட்டு. 2011 எலெக்ஷன் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2009 ஈழப்போர் அதிகமாக நடக்குது. 2009 2010 கால 2009 முள்ளிவாய்க்காலில் படுகொலை நிகழ்த்தப்படுகிறது. அப்போ அந்த காலகட்டத்தில் உலகத்தமிழர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு வேதனையில் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தை அவருடைய வெளிப்பாடாக வந்து பார்த்திங்கன்னா 2011 நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவா அண்ணா திமுகவா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில் 2011 எலெக்ஷனில் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அதிமுக கூட்டணியில் போயிட்டு இவர் விஜயகாந்த் ஐயா போய் சேர்றாரு. அப்படி அவர் சேர்ந்த வாட்டி இங்காண்ட திமுக காங்கிரஸ், இந்த ஆண்டை வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா அண்ணா திமுக, பாரதிய ஜனதா நினைக்கிறேன் சம்திங், அண்ணா திமுக கேப்டன் இவங்க தலைமையிலான ஒரு அணி. இந்தாண்ட காங்கிரஸும் டிஎம்கே இருந்த கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு படுதோல்வி அடைகிறாங்க. எப்படி படுதோல்வி அடைகிறாங்க? அப்படி அதுக்கு வந்ததுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அன்னைக்கு இருந்த 2011 எலெக்ஷனில் அன்னைக்கு இருந்த அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே மக்கள் மேலே மக்களுக்கு அவங்களுக்கு கட்சி நிர்வாகிகள் மேலேயும் அமைச்சர் மேலேயும் மக்களுக்கு இருந்த அதிருப்தியின் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறது பெற முடியல. என்ன காரணம்? நில அபகரிப்பு புகார், மலை வளம் சுரண்டல், கட்ட பஞ்சாயத்து, இதை எனக்கு எழுதி கொடு, அதை எனக்கு எழுதி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறது, மிரட்டி வாங்குறது, இப்படி ஏகப்பட்ட கரப்ஷன். அது வந்து கட்சி சார்பாக. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தோம்னா 2G spectrum ஊழல் அப்படிங்கிறது அப்போ பெரிய லெவலில் பார்க்கப்பட்டுச்சு. அது வந்து எதிர்கட்சி ஜெயலலிதா அவர்களால் திரு கருணாநிதி அவர்களின் மகள் ஸ்டாலின், கருணாநிதி முதலமைச்சர் அவர்களினுடைய மகள் கனிமொழி மீது பயங்கரமாக இவங்களால் முன்வைக்கப்பட்டது. யாரால? ஜெயலலிதா அம்மையாரால் கனிமொழி மீது வைக்கப்பட்டது. இன்னொரு ஓகே, கட்சி ரீதியாகவும் நிர்வாகிகள் மூலியமாக கெட்ட பேருங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்புறமேட்டு அலைக்கற்றை வரிசை ஊழல் 2G spectrum அதுலேயும் கெட்ட பேர் ஆகி போயிருச்சு. இன்னொரு பக்கம் வந்து பயங்கரமான கெட்ட பேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு அவங்க முள்ளிவாய்க்காலில் ஒரு 70-80,000 ஈழத்தமிழர்களை கொலை பண்ண ராஜபக்சேவுக்கு வந்து ஒரு கருவி மாதிரி ஒரு உதவி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அப்படிங்கிறது மக்கள் பார்வையில் வைக்கப்பட்டது கருணாநிதி அவர்கள் மேலே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான அளவு ஓட்டுங்கிறது உழுவுல. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து தோல்வி அடைகிறாங்க.
தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா முதலமைச்சர் அரியணையில் ஏறுறதுக்கு மெஜாரிட்டி மெம்பர்ஸ் ஆஃப் எம்எல்ஏஸ் வேணும், பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய ஆதரவு அப்படிங்கிறது வேணும். அவங்களுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள், ஆதரவு நபர்கள் யாருமே அந்த அளவுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கலை. ஜெயலலிதா அவர்கள்கிட்ட 40 சீட்டு வாங்கி 29 சீட்டு ஜெயிச்சு 29 எம்எல்ஏக்களோட தமிழகத்தினுடைய பிரதான எதிர்கட்சி தலைவராக 2011 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச வாட்டி விஜயகாந்த் போய் உட்கார்றாரு. உக்காந்த உடனே அவருக்கான இம்பேக்ட் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது, அவருக்கான வரவேற்பு அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. அப்படி இருந்தவர் ஒரு சில மாதங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவர்களுடன் இருந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு வாக்குவாதம் அப்படிங்கிறது சட்டசபையில் ஏற்படுது. அந்த வாக்குவாதம் ஏற்பட்ட உடனே ரெண்டு பேருடைய கூட்டணி அப்படிங்கிறது உடையுது. உடஞ்ச வாட்டி 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க கலந்துக்கிறாங்க எம்பி எலெக்ஷனில். எம்பி எலெக்ஷனில் கலந்துக்கும் பொழுது என்ன ஆகுது, இந்த தடவை பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கிறாரு அவர். அப்படி கூட்டணி வைக்கும் பொழுது எல்லாருமே எதிர்ப்பாக தான் பார்த்தாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, காங்கிரஸையும் பிஜேபியும் கடுமையாக விமர்சித்தார் விஜயகாந்த் அவர்கள். இப்போ எதுக்கு அவங்க கூட போய் கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்ப்பு அப்படிங்கிறத தெரிவித்தாங்க. மக்களுக்கே புரியல. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த 2014 சொற்பமான வாக்குகள் தான் கிடச்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கட்சியினுடைய வளர்ச்சி வாக்கு அப்படிங்கிறது சற்று குறைஞ்சிச்சு. அப்புறமேட்டு 2021 எலெக்ஷன்லேயும் அவர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொகுதியிலேயே தோற்கடிக்கப்படுகிறார் திரு விஜயகாந்த் ஐயா அவர்கள். வாழும் பொழுது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த விஜயகாந்த் வந்து பார்த்தோம்னா ஒரு சில காலகட்டங்களுக்கு பின்னால் உடல்நல குறைவின் காரணமாக அவர் வந்து பார்த்திங்கன்னா நோய் தொற்றுக்கு ஆளாகிறாரு. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அவரால் ஆக்டிவாக இயங்க முடியல. அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இயங்க முடிஞ்சிருந்தால் சீமானன் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அவர் அன்னைக்கு தனிமையாகவே இருந்திருந்தார் அப்படின்னா, இந்த பக்கம் திமுக தோல்வி அடைஞ்ச உடனே இந்த அண்ணா திமுக, அதாவது ஜெயலலிதாவா கருணாநிதியான்னு இருந்துச்சு, அப்புறமேட்டு ஜெயலலிதாவா ஸ்டாலினான்னு இருந்துச்சு. அதெல்லாம் இருந்திருக்காது. ஜெயலலிதாவா விஜயகாந்தா, ஏடிஎம்கேவா டிஎம்டிகேவா, தேமுதிகவா அதிமுகவா அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்திருக்கும். இதெல்லாம் அன்னைக்கு கரெக்டாக நடந்துருந்துச்சு, இதெல்லாம் நேரங்காலம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவே கூட அவர் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவருக்கு நேரங்காலம் அப்படிங்கிறது ஒத்துழைக்கல. இதுவே அவருக்கு அந்த நேரங்காலம் அப்படிங்கிறது ஒத்துழைச்சி அவர் கரெக்டாக வந்திருந்தார் அப்படின்னா யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறது திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறதுல யாருக்குமே எந்த விதமான ஐய கருத்துமே தேவை இருக்காது.